Hi Vishnu.
Hi sir, how are you?
Fine, thank you. Hope you, என்ன சொல்கிறது, நேசிப்பாயா வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி எப்படி உங்களுக்கு ஃபயர் ஆச்சு? ஃபர்ஸ்ட் எப்படி இது வந்தது, இந்த தாட் இது?
Sir, it's very interesting thing. என்னன்னா, நார்மல் நம்ம ஒரு கதை ரெடி பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ தேடிட்டு இருப்போம். இது வந்து பயங்கர ரிவர்ஸில் நடந்தது.
ம்
ஏன்னா ஷேர்ஷாவோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் போயிட்டு இருக்கும்போது ஆகாஷும் ஸ்னேகாவையும் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன்.
ம் ம்
ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது அந்த பையனை ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி சம்திங் வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்போ நான் சொன்னேன், இப்போ அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்றது எனக்கே தெரியாது.
ம் ம்
எனக்கே தெரியாதப்போ நான் என்னத்தை போய் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே அந்த இதில் தான் இருப்பேன் நான்.
ம்
பட் அப்புறம் பழக பழக எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆக்சுவலாக இப்போ நமக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வேணாலும் பண்ணணும்னு தோணும்.
ம் ஆமாம்.
ஸோ நான் படம் பண்ண மாட்டேன்னு நினச்சாங்க, ஆனால் நான் படம் பண்ணேன் அவங்களுக்கு. ஆக்சுவலாக this is started.
ம்
அப்புறம் தான் நான் கதை எழுத ஆரம்பித்தேன்.
ம்
சார், ரெண்டு மூணு விஷயம் இதில் என்னென்னா, you launching இப்போது that's a credibility of a director.
ஆமாம்.
It is a chance that you're taking.
ம்
ஏன்னா ஓகே, அடுத்தது வந்து இந்த ஆக்டர், இந்த ஆக்டர், இந்த ஆக்டர் அப்படின்னு போகாமல், that gave me the excitement to create anything.
ம்
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ளஸ்.
ம்
ஸோ எந்த மாதிரி படம் பண்ணலாம் அப்படின்னு இப்போது ஆகாஷ்காக நான் டிசைன் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது கதையை அவருக்காக டிசைன் பண்ணலாம்.
ம்
ஏன்னா நான் முதல்ல இந்த மாதிரி படம் பண்ணலாம், அப்போது what are the things I should keep in mind.
ம்
எனக்கு வந்து சில பிலீஃப்ஸ் ஒன்று இருக்கும்.
ம் ம்
அதாவது நான் ஜென்ரலாக ஒரு ஹீரோவை பார்க்கும்போது I want him to be liked.
ம்
I don't want him to come stand in slow motion and beat up 10 people.
Okay.
Because I don't even know who you are. நீ யாருன்னு கூட தெரியாது, நீ அடிச்சதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும் என்னால்?
ஆ
அப்போது நீங்கள் ட்ரெஜெக்டரி ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே எல்லாரும் மக்கள் மனசில் வந்து முதல்ல போய் இறங்கியிருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாலும் அது நம்மளால ஏற்றுக்க முடியும்.
ம் ஆமாம்.
இதில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன் இந்த கதை ரெடி பண்ணேன். இப்போ நம்ம கதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஸ்பார்க் ஆச்சு, என்ன இது, ஓகே ஒரு பையன் ஒரு பொண்ணுக்காக எவ்வளோ தொலைவு போவான், நமக்கு தெரிஞ்ச கதை தானே, நீ என்ன புதுசு சொல்ல போகிற?
ம் ம் ஆமாம்.
I want to create a drama in it. And எனக்கு சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
Okay.
இன்றைக்கி ரிலேஷன்ஷிப்ஸ் பார்க்கும்போது people have not, they don't respect relationships or value relationships anymore.
ம் ஆமாம்.
I don't know, it's Gen Z இல்லை என்ன ஜென்ரேஷன் அது இருந்தாலும், but still the pure love always exist until they see it. அவங்க பார்க்குற வரைக்கும்.
கரெக்ட்.
அது எப்போ நடக்கும்னா அடி வாங்கி அதை உணர்ந்து ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழும்போது தான் உண்மையான லவ் ஆரம்பிக்கும்.
ம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இன்ஃபேக்சுவேஷன்.
ஆமாம்.
So that gave me the spark to start this. So அப்படி ஆரம்பிச்சு தான் நான் வந்து இதை பொறுத்த வரைக்கும் ஆகாஷோட லிமிடேஷன்ஸ் இவ்வளோ தான் இருக்கும், இதுக்கு மேலே இருக்காது அப்படின்றது எதுவுமே பார்க்காம இந்த கதைக்கு இந்த கேரக்டர் இப்படி பண்ணுவான், இந்த லெவலில் நம்ம புஷ் பண்ணோம், இந்த லெவலில் நம்ம பர்ஃபார்மன்ஸ் தேவை அப்படின்னா, ஏன்னா இது கதை ரெண்டு பேரை பற்றி மட்டும்தான் இருக்கும்போது they should be high performance.
ம் ம்
That is when I will believe the story.
ம்
ஸோ அந்த லெவலில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் புஷ் பண்ணேன் ஆகாஷ் ஆக்சுவலாக.
ம்.
Because he should play the character, don't be the hero, play Arjun அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை மட்டும் பேஸ் பண்ணி த்ரூ அவுட் ஆகாஷ் அப்படி தான் ப்ளே பண்ண வச்சது.
ஆமாம். ம். ம்.
ஆக்சுவலாக இப்படி வேணும், இந்த மீட்டர் வேணும், அந்த மீட்டர் எதுவுமே இல்லை சார்.
ம்.
எதுவுமே I never plan. I just went with what the script needs and with 100% of what you believe in. இதுக்கு நடுவில் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் எதுவுமே வராமல் நம்ம வந்து அந்த டைவர்ஷன் இல்லாமல் கதையை நம்ம என்னைக்கு எந்த டைவர்ஷன் இல்லாமல், ஓ நல்லா இருக்கே, இந்த மாதிரி மேட்டர் வந்திருக்கு, கதையை நம்ம கொஞ்சம் இப்படி மாற்றி பண்ணிக்கலாமா, இல்லை நம்ம இந்த மேட்டர் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஷூட் பண்ணலாம், வேறு மாதிரி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு எதுவுமே அது மாதிரி மாறாமல் என்ன டிசைன் பண்ணி எப்படி எழுதி எப்படி எடுக்கணுமோ அதே மாதிரி தான் பிளான் பண்ணி எடுத்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சார், என்றைக்குமே ஒரு படம் பண்ணும்போது it's not be a pressure, ஒரு ப்ளஷராக இருக்கணும்.
ம். ஆமாம்.
ஏன்னா திட்டிக்கிட்டு கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு மனஸ்தாபத்தோட ஒரு பண்ணுற படம் வந்து உங்களுக்கு வெள்ளித்திரையில் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
That's a magic of the silver screen.
ஆமாம்.
So நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு ஆடியன்ஸ்க்கு அந்த சந்தோஷம் அடிக்கும்.
ம்.
இங்கேருந்து இப்படி போயிட்டு அப்படி அடிக்கும். ஆக்சுவலாக I always believe that. ஏன்னா நானே என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ இது ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி நாங்கள் எடுத்த ஒரு படம். ஏன்னா நீங்கள் ஒரு 100% கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னாலும் நீங்கள் ஒரு 100% கொடுத்துட்டீங்கன்னா ரிசல்ட்ஸை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம். ம். Correct.
So I never bother about the results. இப்போ ஒரு சில படங்கள் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சில படங்கள் ஓடல, ஓகே இருந்துச்சுன்னா கூட மனசு கஷ்டப்படாது. ஏன்னா you have done your 100% Vishnu.
ம்.
So doubt இல்லை, ஐயோ அப்படி பண்ணியிருக்கலாமே இப்படி பண்ணியிருக்கலாமேன்னு. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் என்றைக்குமே சார் என்னோட கெரியர் கிராஃபில் நான் பண்ணது என்னென்னா, don't backstab people.
ம். ம்.
I can never be happy like that. இப்போ டக்குன்னு இதை விட பெரிய படம் ஏதோ வந்திருக்கு, அதுக்கு தாவிடலாம், இப்போ இவங்களை கை விட்டலாம், அது போகிறது வந்து நான் இன்றைக்கி நான் வந்து இவங்களை பேக் ஸ்டாப் பண்ணேன்னா நாளைக்கு உங்களும் பண்ணுவேன், யாரை வேணாலும் பண்ணுவேன் நான்.
ம். ஆ.
ஸோ அதனால் அந்த அந்த விஷயத்தை நான் என்றைக்குமே பண்ணக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். ரெண்டாவது விஷயம், நான் எப்பயுமே எனக்குள்ள நான் வச்சுக்கிட்ட ஒரு விஷயம்னா, எப்பயுமே விரலை காட்டுற லெவலுக்கு நீ இருக்கவே கூடாது.
ம்.
உதாரணத்துக்கு சார், இல்லை சார் அவர் இது மாதிரி ஆயிடுச்சு சார், அதனால தான் சார், இல்லை சார் அவங்களால தான் சார் இது மாதிரி ஆச்சு, இவங்களால தான் சார் இது மாதிரி ஆச்சுன்றதை அந்த பொசிஷனுக்கு நான் நிற்கவே மாட்டேன். ஸோ அந்த பொசிஷன் நிற்கக்கூடாதுன்னா நீ முழுக்க முழுக்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உன்னோட எடுத்து நீ ஃபுல்லாக 100% நீ பண்ணினா அந்த பொசிஷன் நீ இருக்காமல் இல்லாமல் இருக்கும்போது அப்போ நீ நிம்மதியாக தூங்கலாம், படம் என்ன ரிசல்ட் ஆனாலும்.
ம்.
ஏன்னா ஒரு வாட்டி நம்ம படத்தை முடிச்சு கொடுத்துட்டோம்னா சார், உண்மை என்னன்னா the film belongs to you, it belongs to the people and it belongs to the press and the media.
ம். ம்.
மக்களோட படம் சார். அதுக்கப்புறம் நமக்கு எந்த கனெக்ஷனுமே கிடையாது.
ஆமாம்.
அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என் படத்தில் நான் இது வரைக்கும் கை வச்சதே கிடையாது. And I think for every film maker the disconnection is very important.
ம்.
So I always disconnect my film.
ம்.
And இந்த படம் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு என்னோட டெக்னீஷியன்ஸ், என்னோட ஆக்டர்ஸ், படம் என்னைக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் விஷ்ணுவர்தன் ஜெயிக்கிறான்.
ம்.
டெஃபினட்டாக இதில் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஆகாஷ் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் சரி, அண்ட் then Aditi, ரெண்டு பேருமே வந்து ஆக்சுவலி ஈக்குவலாக போட்டி போட்டு பண்ணியிருக்காங்க அந்த படத்தில்.
அது
அதித்தி எப்படி டக்குன்னு செலக்ட் பண்ணீங்க?
இல்லை சார், அப்போ விருமன் மட்டும் தான் வந்துச்சு ஆக்சுவலாக அதித்திக்கு.
ஆமாம். ம்
ஸோ இந்த கதைக்கு வந்து எனக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பொண்ணு தேவைப்பட்டுச்சு.
ம்
ஏன்னா நம்ம புது படம், புது அப்போ கதைக்கு நம்ம கதைக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருக்கேன். இப்போ ஆகாஷ் வந்திருக்காரு, நல்லா பட்ஜெட் போட்டு ஒரு நல்ல பெரிய ஹீரோயின் கொண்டு வந்து அப்படியே பேக் பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணலான்னு இல்லை.
ம் ம் ம்
So I needed a new girl, but a new girl at the same time who is very simple. அது அதித்தி கிட்ட இருந்துச்சு ஆக்சுவலாக.
ம்
ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா ரெண்டு பேரும் வாங்கிடலாம் அப்படின்றது நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.
ம்
அந்த ரெண்டு பேரும் அந்த நம்பிக்கையை மட்டும் வீணாகவில்லை. They have done really well.
Actually இப்போ இன்னும் ரெண்டு பேரும் அந்த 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 பிரேக்கப் சீன்லாம் வந்து போட்டி போட்டு பண்ணியிருக்காங்க, செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
இன்னொன்று ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அந்த பேக் போன் ஸ்ட்ரென்த் யுவன்,
நிச்சயமா.
அது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. இந்த படத்துக்கு ஆக்சுவலி பார்க்க போனால் அந்த போர்ச்சுகல் அப்படின்னு எப்படி போனீங்க? அது இதுவாச்சு உங்களுக்கு செலக்ட் ஆச்சு?
இல்லை சார், கதையில் வந்து போர்ச்சுகல் வந்து ஒரு கேரக்டர் சார். இது வந்து சும்மா ஒரு சுற்றி பார்க்காம அது ஒரு கேரக்டர் ஆச்சு.
ம்
நம்ம பாஷை தெரியாத ஊரில் போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏன்னா ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் பாம்பே போனாலே இல்லை ஐயோ எப்படா சமாளிக்கிறது என்ன சமாளிக்கிறது அந்த எலமெண்ட்டே உங்களுக்கு அந்த கதைக்கு வந்து ஆடிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால தான் பாஷை தெரியாத ஊர். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா போர்ச்சுகல் வந்து எங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் இருந்துச்சு ஆக்சுவலாக. So they're giving lot of facilities to shoot, அதெல்லாமே எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
ம்
ப்ளஸ் அந்த ஒரு ஜோன் வந்து it is give me that yellow tone, warm tone. படத்தில் ஒரு வார்ம் டோன் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊரில் அந்த வார்ம் டோன் இருந்துச்சு, எல்லாமே கரெக்டாக அமைஞ்சது. லாஸ்ட் மூமெண்ட் தான் போர்ச்சுகலே அமைஞ்சது.
ம்
அதான் சில விஷயம் அமையும் அப்படின்னுவாங்களே இந்த படத்தில், அந்த மாதிரி.
ம் ஆமாம்.
யுவனை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லிடுறேன் சார்.
ம்
யுவன் சங்கர் ராஜா இல்லைன்னா இன்னைக்கு விஷ்ணுவர்தன் கிடையாது.
ம் ம்
இன்னைக்கு பல புது டைரக்டர் கூட கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா அன்னைக்கு அறிந்தும் அறியாமலும் யுவனோட பாட்டுக்காக தான் படமே பார்க்க வந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு படம் பிடிச்சி போயிட்டு அதுக்கப்புறம் தான் அது ஓடிச்சு.
ம்
178 டேஸ் என்னமோ ஓடிச்சு ஆக்சுவலாக அந்த டைமில்.
ஆமாம்.
ஏன்னா it release along with Chandramukhi and Anniyan, அந்த கேப்பில் ரிலீஸ் ஆச்சு.
ம்
ஸோ என்றைக்குமே இந்த யுவன் மேலே எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. Yuvan will deliver for me.
ஆமாம்.
அந்த பிலீஃப் வந்து எல்லா டெக்னீஷியனும் என் மேலே வைக்கணும்னு ஆசைப்படுவேன். நானும் எல்லா டெக்னீஷியன் மேலேயும் வைப்பேன். And Yuvan will always deliver.
ம்
So யுவனுக்கு என்றைக்குமே நான் வந்து I'm indebted to him. நான் என்றைக்குமே யுவனை கடமைப்பட்டிருக்கேன் ஆக்சுவலாக.
One minute.